வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
கந்தன்,
கந்தன். எந்த ஊருங்க?
அச்சம்பட்டி கிராமம், மலைப்பகுதி.
ஓ, மலைப்பகுதி. இந்த பகுதியில் நீங்கள் வந்து விவசாயம் பண்ணுறீங்க.
இந்த பகுதியில் விவசாயம் செய்கிறோம்.
எவ்வளோ ஏக்கர் நிலம் வச்சுருக்கீங்க?
நாங்கள் மூணு ஏக்கரை நிலம் வச்சுருக்கோங்க.
மூணு ஏக்கரில் என்னென்ன பயிருங்க சாகுபடி பண்ணுங்க?
நெல் பயிர் ஒரு ஏக்கரை நான் சாகுபடி பண்ணியிருக்குங்க.
ஆ சரிங்க.
மஞ்சள் அரை ஏக்கரை பண்ணியிருக்குங்க.
இந்த பாக்கு பண்ணியிருக்கீங்க ஐயா.
பாக்கு வந்து ஒரு ஐம்பது சென்ட் பண்ணியிருக்குங்க. பண்ணியிருக்கேன்.
பாக்கு என்ன ரகம்?
பாக்கு வந்து நாட்டு ரகங்க.
ஆட்டு ரகம் நீங்கள் சாகுபடி பண்ணியிருக்கீங்க. சரி
ஆமாம், நாட்டு ரகம் சாகு சாகுபடி பண்ணியிருக்குங்க.
ஐயா, நீங்கள் இப்போ உங்கள் நீங்கள் இந்த பாக்கு பயிர் சாகுபடியில் இதில் நீங்கள் என்னென்ன தொழில்நுட்பங்களை யுக்திகளை பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் ம்
இதை பார்க்குற விவசாயிகளுக்கு இது பயன்படும்.
ம் ம் சரி.
சரிங்களா? இப்போது நம்ம வந்து பாக்கு நடவு முறை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம்.
ம்
நீங்கள் இப்போ பாக்கு எப்படி நடவு பண்ணீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
பாக்கு நடை வந்துங்க அஞ்சு கலப்பில் மூணு ட்ரிப்பு ஓட்டணுங்க.
அதாவது அஞ்சு கிழமையில் அஞ்சு கலப்பில் வந்து மூணு டைம் ஓட்டுனீங்களா?
ஆமாம், மூணு டைம் ஓட்டணுங்க.
சரிங்க.
அதுக்கு இடைவெளி வந்து அஞ்சு அஞ்சு அஞ்சுக்கு அஞ்சு விட்டு,
அஞ்சுக்கு அஞ்சு வச்சிங்களா? அதாவது வரிசைக்கு வரிசை அஞ்சு, செடிக்கு செடி அஞ்சு அடி இடைவெளி விட்டு நடவு பண்ணிக்கிங்க.
ஆமாம், அஞ்சு அடி விட்டு நாங்கள் நடவு பண்ணுங்க.
சார், குழி எவ்வளோ சைஸுக்கு எடுத்தீங்க?
குழி வந்து அரை அடிக்கு அரை, ஒரு அடிக்கு ஒரு அடி வெட்டணுங்க.
ஒரு அடிக்கு ஒரு அடி.
ஒரு அடிக்கு ஒரு அடி வெட்டணுங்க.
சரி, ஆழம்?
ஆழம் வந்து ஒரு அடி ஆழங்க.
சரி, ஒரு அடிக்கு ஒரு அடி இதை வச்சு இது பண்ணிங்க.
ஆமாம், ஒரு அடிக்கு ஒரு அடி வச்சு ஒரு அடி ஆழம் வெட்டணுங்க.
ஆ சரிங்க. இப்போ அது நடவு பண்ணும்போது ஏதாவது உள்ள மருந்து ஏதாவது போட்டிங்களா?
இல்லைங்க, ஆட்டு எருவு மட்டும் போட்டேங்க.
எவ்வளோ போட்டிங்க ஒரு செடிக்கு? ஒரு குழிக்கு ரெண்டு கிலோ போட்டிங்களா?
ரெண்டு ரெண்டு கிலோ போட்டேங்க. ரெண்டு கிலோ போட்டோம்.
சரிங்க.
ம் நடவு பண்ணிட்டோம்.
இப்போ நடவு பண்ணிட்டீங்க. அதாவது ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஒன்று இந்த மாதிரி சைஸில் ஆ நீளம் ஆழம் அகலம் ஆழம் பண்ணி குழி எடுத்து ஒரு குழிக்கு வந்து ரெண்டு கிலோ தான் ஆட்டு எரு போட்டு நடவு பண்ணிட்டீங்க.
குழி எடுத்து ஆட்டு ஆட்டெருவு போட்டு நடவு பண்ணுங்க.
சரி. அடுத்து வந்து நீர் மேலாண்மை தண்ணி வந்து எப்படி கொடுத்தீங்க செடிக்கு?
தண்ணி வந்து சொட்டு நீர் பாசனம் தாங்க கொடுத்துருக்கோம்.
சொட்டு நீர் தான். நீங்கள் நடவு பண்ண உடனே கொடுத்துட்டீங்களா?
ஆமாம், சொட்டு நீர். நடவு பண்ண உடனே இது காவா போட்டு தண்ணி விட்டுட்டு இருந்துங்க.
சரிங்க.
அது கொஞ்சம் செடி கொஞ்சம் பெருசான உடனே அது நாங்கள் சொட்டு நீர் போட்டு தண்ணி விட்டுருக்குறோங்க.
சரி, சொட்டு நீரில் தான் விட்றீங்க.
ஆமாம், சொட்டு நீர் தான் விட்டுறோம்.
சரிங்க ஐயா.
ம்
இப்போ நடவு பண்ணி த நீர் பாசனம் செஞ்சிட்டிங்க.
ஆ
அதுக்கப்புறமா வந்து தண்ணி வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுப்பீங்க?
ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கொடுக்குறோங்க.
ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கொடுக்குறீங்க.
ஆமாம், ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கொடுக்குறோம்.
சரி, அதை எத்தனை மணி நேரம் கொடுப்பீங்க?
ரெண்டு மணி நேரம் கொடுக்குறோங்க.
ஸோ ரெண்டு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு மணி நேரம் ஒரு டைம் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒரு டைம் கொடுக்குறோங்க.
சரிங்க. இதே வந்து ரொம்ப வெயில் காலமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
வெயில் காலம் வந்தால் ஒரு நாளைக்கு தவறாமல் வைக்கணும், கொடுக்கணுங்க.
தினமும் கொடுத்துறீங்க.
ஆமாம், தினமும் கொடுக்கணும்.
அப்போ எத்தனை மணி நேரம் கொடுப்பீங்க?
ஒன்றரை மணி நேரம் கொடுப்போங்க.
ஓ, வெயில் அதிகமாக கொடுங்க.
டெய்லியும் கொடுக்கறதுனால ஒன்றரை மணி நேரம்.
கோடை காலத்தில் இந்த மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம், கோடை காலத்தில் ஒன்றரை மணி நேரம் கொடுக்குறோங்க.
இப்போ தண்ணி நிறையா மழை பெஞ்சுட்டு வச்சிங்களா, அப்போ எப்படி பண்ணுவீங்க?
அது நிறைய மழை பெஞ்சிச்சுன்னா நாங்கள் ஒரு வாரத்துக்கு அந்த தண்ணி ஈரம் வறண்ட உடனே உடனே நாங்கள் தண்ணி கொடுப்போம்.
ம் ஓ, அந்த ஈரப்பதம் வந்து குறைஞ்சிச்சின்னா நீங்கள் மறுபடியும் தண்ணி போட்டுருங்க.
ஈரப்பதம் குறைஞ்ச உடனே மறுபடியும் தண்ணி கொடுப்போங்க.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ வந்து களைகள் நிறைய வந்து தேவையில்லாத செடிகள்லாம் வந்து புதற மாதிரி வளருது.
ம்
அது வந்து களைகள் அது வந்து எப்படி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணுறீங்க, எப்படி மேலாண்மை பண்ணுறீங்க? களை மேலாண்மை
களை வேலையம் வந்துங்க நாலு ஒரு வருஷத்துக்கு நாலு டைம் நாங்கள் வந்து களை வெட்டி எடுத்துருக்கோங்க, கொத்தி எடுத்துருவோம்.
கையில் கை களை தான் வச்சு எடுப்பீங்க.
கையில் கொத்தி எடுத்துருவோம். கை களை தாங்க நாங்கள் கொத்தி எடுக்கிறோம்.
ஏன் இந்த களைக்கொல்லிலாம் பயன்படுத்துறது இல்லைங்களா?
க களைக்கொல்லி நாங்கள் பயன்படுத்துறதுக்கு மண்ணு கெட்டு போயிடும். அது மண்ணு கெட்டு போயிடும்.
மண்
அதனால களைக்கொல்லி பயன்படுத்துறதில்ல.
மண் கெட்டு போயிடுது.
ஆமாம், மண்ணு கெட்டு போயிடும்.
ஏன் இது வரைக்கும் களைக்கொல்லியே பயன்படுத்தலை.
கண களைக்கொல்லி அப்படி நாங்கள் பயன்படுத்துறது இல்லைங்க.
நல்ல சிறப்புங்க. ஆ சரிங்க.
ஆ
ஸோ வ வருஷத்துக்கு ஒரு நாலு டைம் கை களையில் நீங்கள் களை கொத்து கொத்தி க களையை கொத்தி எடுத்துடுறீங்க, அப்படிதாங்களா?
ஆமாங்க, நாலு டைம் களை கொத்தி எடுத்துடுறேங்க.
நல்லா களை மேலாண்மை நல்லா பண்ணியிருக்கிறீங்க. அதாவது சுத்தமாக இருக்குது, ஆ நல்லா பண்ணியிருக்கீங்க.
ஆ சரிங்க. ம் சரி.
ஐயா, இப்போ இந்த செடிக்கு எத்தனை வருஷம் ஆகுதுங்க நடவு பண்ணி?
நடவு பண்ணி நாலு வருஷம் ஆகுதுங்க அந்த செடி.
நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
நல்லா இருக்குங்க. ஆ பயிர் நல்லா பராமரிக்கிறீங்க, நல்லா செடி நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது.
ம் சரி. ஆ ஆ சரிங்க.
ஐயா, இப்போ வந்து பாக்கு செடிகளுக்கு நீங்கள் மூணு வருஷம் வரைக்கும் நீங்கள் நிழலுக்காக வந்து எந்த பயிரை நீங்கள் ப சாகுபடி பண்ணீங்க?
ம் வாழை போட்டேங்க.
வாழையில். அது என்ன ரகம் போட்டீங்க?
வாழை என்ன ரகம்? தேன் வாழை போட்டேங்க.
தேன் வாழை போட்டீங்க.
தேன் வாழை.
இப்போ அது வந்து மூணு வருடங்கள் அப்படியே இருந்தது.
ஆமாங்க, மூணு வருஷம் அப்படி இருந்துச்சு. இப்போ செடி பாக்கு பெருசான உடனே அதை நாங்கள் வந்து அதை எடுத்துட்டுங்க நாங்கள்.
அந்த மூணு வருஷம் உடனே முடிஞ்ச உடனே அதை எடுத்துட்டீங்க. இப்போ இதுக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுதுங்க.
சரிங்க ஐயா, நீங்கள் வந்து இந்த பாக்கு செடியில் வந்து ஏதாவது ஊடு பயிர்கள் ஏதாவது செஞ்சீங்களா?
ஆமாங்க, தக்க பூண்டு போட்டேங்க.
தக்
தக்க பூண்டை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை அதை வந்து போட்டு நாங்கள் அதை மடக்கி விட்டுட்டுங்க.
தக்கப்பூண்டு போட்டுருவீங்க.
மண்ணு சத்துக்காக மடக்கி விட்டுட்டுங்க.
ஓஹோ, அது தக்கப்பூண்டு வருடத்துக்கு ஒரு முறை போட்டு அப்படியே மடைக்கு உழுதுருவீங்க.
ஆமாம், மடக்கி விட்டுட்டுங்க.
மடைக்கு உழுதும்போது உங்களுக்கு அது மண்ணுக்கு நல்லா சத்து, மண் வளத்தை தான் நல்லா மேம்படுத்துது.
ஆ, மண்ணுக்கு நல்லா சத்துங்க, நல்லா மேம்படுத்துதுங்க.
அதனால் பசுந்தாள் உரப்பயிர்னு சொல்லுவாங்க தக்கை பூண்டு.
ஆமாம், தக்க பூண்டு
அது நீங்கள் வந்து வருடத்துக்கு ஒரு முறை போட்டு மடைக்கு உழுதுறதுனால மண் நல்லா வளமாக இருக்குது.
பலமாக இருக்குங்க.
ஐயா, பொதுவாக வந்து வருடத்துக்கு ஒரு முறை ஏதோ நீங்கள் ஃப்ரீயாக ம ம சாகுபடி பயிர்கள் இல்லாத சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி தக்கப்பூண்டு, இந்த பசுந்தாள் ஒரு பயிர்களை சனப்பை இந்த மாதிரி போட்டு ஒரு நாற்பத்தஞ்சாவது நாளில் பூ வரும் ச தருணத்தில் வந்து மடக்கி உழுதுட்டிங்கன்னா மண்ணுக்கு அதை விட சத்து எதுவும் கிடையாது.
ம் சரி
நீங்கள் இயற்கை விவசாயம் பண்ணால் முதல்ல அதை செய்யுங்க, ரொம்ப முக்கியம்.
சரிங்க சரிங்க.
சரிங்க, இது வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. ஆ ஐயா, இப்போ வந்து இந்த ரசாயன உரங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துறது உண்டா?
ம் சரிங்க.
இதுக்கு போடுறீங்களா?
ரசாயன உரம் ஆமாங்க. இப்போ ஒரு செடிக்கு வந்து காம்ப்ளெக்ஸ் பத்து பத்து கிராம் போடுறேங்க.
பத்து கிராம் போடுவீங்க. அது எத்தனை டைம் போடுங்க வருஷத்துக்கு?
பத்து கிராம் போடுறோங்க. வருஷத்துக்கு வந்து ஒரு டைம் போடுறேங்க.
ஒரு டைம் போடுறீங்க.
ஆமாம், பத்து கிராம் தான் போடுவோம்
அதாவது ஒரு செடிக்கு பத்து கிராம் தான் போடுறீங்க. சரிங்க சரிங்க.
நாங்கள். காம்ப்ளெக்ஸை தவிரங்க மீதி ஆட்டெரு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் இது ஒரு ஒரு செடிக்கு வந்து ரெண்டு கிலோ போட்டுறோங்க.
ஓ, இந்த ஆமாம், நல்லா மக்கன ஆட்டுங்களா? அது வந்து அது வந்து வருஷத்துக்கு ஒரு டைமுக்கு போடுவீங்க.
ஆ, மக்கன் ஆட்டெருவு.
அது வந்து ரெண்டு கிலோ ஒரு செடிக்கு.
ஆமாம், வருஷத்துக்கு ஒரு டைம். நான் ஒரு செடிக்கு ரெண்டு கிலோ.
ஆ ஆ சரிங்க ஐயா. அந்த உரங்களும் வந்து அந்த ஆட்டு எருவெல்லாம் எப்படி போடுவீங்க?
அது ஒரு ஒன்றரை அடிக்கு இடைவெளி விட்டுங்க செடி.
அதை செடியை சுற்றி ரவுண்டாக ம் போட்டு தண்ணி கட்டிடுவீங்களா?
ஆமாம், செடியை சுற்றியும் நாங்கள் போடுவோங்க. ஆமாம், உடனே தண்ணி கட்டிடுவோம்.
சரிங்க சரிங்க ஐயா. இப்போ இந்த பாக்கு மரம் இப்போ நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
இப்போ இதுலேருந்து மட்டைங்கெல்லாம் கீழே விழும்ல?
மட்டைங்கெல்லாம் கீழே விழுந்துச்சுங்க.
ஆ
காட்டில் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதை எடுத்து நாங்கள் ஒரு இடத்துல எடையை போட்டு அதை எரிச்சிருவோங்க.
இல்லையே, நீங்கள் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்களா பாக்கு ம சாகுபடி விவசாயிங்க நடுவில் போட்டு அதுலேயே அப்படியே ம மக்க வச்சு அதவே எருவாக்கிடுறாங்களே, அந்த மாதிரி.
அது நாங்கள் விடலுங்க. நாங்கள் சுத்தமாக காடு இருக்கணுன்றதுனால அது இடைவெளியில் போட்டோம்னா அது வந்து காடு அசிங்கமாக இருக்குதுங்க.
ஓ
அதனால வந்து காடு சுத்தமாக இருக்கிறதுனால நாங்கள் அதை சுத்தமாக எல்லாம் பொறுக்கி போட்டு ஒரு இடத்துல எரிச்சிடுறோங்க.
அல்ல, நீங்கள் அதை ஒரு இடத்துல போட்டு கூட மக்க வச்சு கூட நீங்கள் எருவா போடலாமே.
அது மக்க வைக்கலுங்க, அப்படியே போட்டு அதிகமாயிருமா ம விட்டா அப்படியே அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் எரிச்சு தாங்க அதை வாரி கொட்டிடுவோங்க.
சரி, இது வந்து பெரும்பாலான விவசாயிகள் அது அப்படியே அது ரெண்டு இடைவெளிக்கு ரெண்டு பாக்கு மரம் இடைவெளிக்கு இடையிலும் போட்டு அதை மக்க வச்சு உரமாக பயன்படுத்துகிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும் பண்ணுங்கள், நல்லது தான், அது இயற்கை உரம் தான்.
சரிங்க. ஆ சரி சரிங்க.
ஆ சரிங்களா?
இன்னைக்கு இதுக்கு மேலே நாங்கள் அது மாதிரி போ போடுவோங்க.
சரிங்க, சரி, நன்றி நன்றி, சிறப்பு.
ம் மக்க வச்சு போடுறோங்க. ம்
ஐயா, இந்த பாக்கில் வந்து நிறையா வந்து கலப்பினங்கள் இருக்குது, ஹைப்ரிடு. ஆ நீங்கள்லாம் அதை மாதிரியெல்லாம் தேர்வு பண்ணாமல் ஏன் நாட்டு ரகத்தை வந்து தேர்வு பண்ணீங்க?
சரிங்க. நாட்டு ரகம் வந்துங்க நம்மளுக்கு நல்லா இருக்குதுங்க. எங்கள் நோய் தாக்காம நல்லா வருதுங்க. அதனால தாங்க எங்கள் ஏரியாவுக்கு வந்து நாட்டு ரகம் தாங்க நாங்கள் வைக்கிறோம்.
இங்கே நம்ம ஏரியாவில் நிறையா பெரும்பாலும் வந்து பாக்கு தான் சாகுபடி பண்ணியிருக்காங்க, எல்லாம் நாட்டு ரகம் தான் பண்ணியிருக்காங்க.
நாட்டு ரகம் நாட்டு ரகம் தாங்க. ஆமாம் ஆமாங்க, நாட்டு ரகம் தாங்க பண்ணியிருக்கோம்.
ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது.
ஆமாங்க, நோயை வந்து அதுக்கு எதிர்க்கக்கூடிய சத்து இருக்குதுங்க.
ஓ சரி சரி. மற்ற கலப்பின ஹைப்ரிட்டுக்கெல்லாம் இல்லாமல் ஒரு சிறப்பு இந்த நாட்டு ரகத்துக்கு இருக்குது, நோய் எதிர்ப்பு தன்மை.
ஆமாம், நாட்டு ரகம் தாங்க நல்லா இருக்குது. ஆமாம், நோய் எதிர்க்கக்கூடிய தன்மை அதுக்கிட்ட இருக்குதுங்க.
ஆ சரிங்க சரிங்க ஐயா. இப்போ இதுக்கு எத்தனை வருஷம் ஆகுதுன்னு சொன்னீங்க? நாலு வருஷம்.
நாலு வருஷம் ஆகுதுங்க.
இப்போது பொதுவாக வந்து பாக்கு வந்து எத்தனை வருடத்தில் நீங்கள் காய்க்க ஆரம்பிக்குது சொல்லுங்கள்?
அஞ்சு வருஷத்துல காப்புக்கு ஆரம்பிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அஞ்சு அஞ்சு வருஷத்து. ஆ இப்போ வந்து இதுக்கு நான்கு வருடம் ஆயிடுச்சு.
ஆமாங்க, அஞ்சு வருஷம். ஆமாங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க.
அடுத்த வருஷத்தில் உங்களுக்கு இது தா காய் காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆமாங்க, அடுத்த வருஷத்துல மாசம் வரும்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பாக்கு தோட்டத்தை வந்து களைகள் வந்து இல்லாமல் நல்லா பராமரிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்க.
பெரும்பாலும் நீங்கள் இயற்கை உரங்கள் தான் போட்டு ப பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ஆமாம், இயற்கை உரம் தாங்க போட்டு பண்ணியிருக்கோம்.
நிறைய விவசாயிங்க பாக்குக்கு பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இது மூணையும் போடுறாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
இது வந்து நீங்களாக போய் மண்டியில் வாங்கி வேப்பங்கொட்டை, புங்கங்கொட்டை, கடலை இதெல்லாம் வாங்கி நீங்களாக வந்து அரைச்சி போட்டிங்கன்னா அதில் எண்ணெய் பசை நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க.
சரிங்க சரிங்க
நம்ம கடையில் போய் வாங்குறத விட அதிகமான எண்ணெய் பசை இருக்கிறதுனால சொல்கிறாங்க.
ம் சரிங்க.
இதை வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்குன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்குது.
ஆமாங்க, நோய் எதிர்க்கக்கூடிய சத்து இருக்குதுங்க அதுக்கிட்ட.
ஆமாம், வேறு சம்மந்தமான நோய்கள்லாம் வராமல் தடுக்குது.
ஆமாம், வேருக்கெல்லாம் நோய் வராமல் எதிர்க்கூடிய சத்து இருக்குதுங்க.
அதனால் அந்த மாதிரி பண்ணலாம். நீங்கள் கூடுதலாக நீங்கள் வேப்ப புண்ணாக்கு, கடலை புங்க புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்தணும்.
சரிங்க. ம் சரிங்க, கண்டிப்பாக பயன்படுத்துவோங்க.
ஐயா, நீங்கள் வந்து இது வரைக்கும் நல்ல நாட்டு ரக பாக்கு எப்படி நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்கன்னு சொல்லி அந்த தொழில்நுட்பங்களை நீங்கள் பயன்படுத்துகிற தொழில் தொழில்நுட்பங்களை க்ளீனாக எல்லாமே சொல்லிட்டீங்க, சிறப்பான முறையில் சொன்னீங்க.
சரிங்க சரிங்க
நாம் வந்து மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.
சரிங்க.
சரிங்களா?
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.